வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து சுற்றி ஓட்டுறது எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் நான் ஆல்ரெடி சுற்றி ஓட்டுறது பூனம் கிளாத்லாம் எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறத வந்து காமிச்சிருக்கேன் கிரேப் சில்க்ஸ் போட்டிருக்கேன் இப்போ இது வந்து காட்டன் வந்து அயன் பண்ணி வச்சுருக்கேன் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து அயன் பண்ணிவிட்டு ஓட்டுங்க நீங்கள் அயன் பண்ணிவிட்டு ஓட்டினீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டெல்லாம் வந்து கொஞ்சம் கூட சுருக்கமே வராது இந்த மாதிரி நீங்கள் லைன் பீஸை மேலே போட்டுவிட்டு நீட்டாக அயன் பண்ணிட்டீங்கன்னா ஓரளவுக்கு ஒன்றோடய ஒன்று அப்படியே கரெக்டாக துணி வந்து கொஞ்சம் ஓட்டின மாதிரி இருக்கும் அப்போ உங்களுக்கு ஓட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி சென்டரில் வந்து ஒரு குண்டு ஊசி குத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓட்டுங்க ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த சுருக்கமும் வராது துணி வந்து அங்கங்கே தூக்காது இப்போ அதை எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் இப்போ இந்த மாதிரி உள்ளே கரெக்டாக வச்சுருங்க பீசை வந்து நீங்கள் பீசை வச்சுட்டு நல்லா ஹீட் வச்சு துணி சுருங்காமல் நீங்கள் மே துணி வந்து பார்த்துக்குறங்க அது சுருக்கம் வர்ற துணியாக இருந்ததுன்னா ஒரு பேப்பர் போட்டு வந்து அயன் பண்ணிக்கிறங்க இப்போ இந்த வச்சு நீங்கள் நல்லா ஹீட் வச்சு அயன் பண்ணிட்டீங்கன்னா துணி வந்து உங்களுக்கு ஒட்டிடும் விலக மாட்டாது இப்போ இது வந்து கீழே பிசுறு இருக்குது இப்போ வந்து காலி இன்ச்சு வந்து ஒரு பிசுரை வந்து மடக்கி அடிச்சிருவோம் முதல்ல இப்போ உங்களுக்கு தைக்கிறதோட லைனிங் வந்து சுற்றி ஓட்டுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அதை மாத்திரம் நீட்டாக ஓட்டிட்டிங்கன்னா தைக்கிறது வந்து சுருக்கம் இல்லாமல் தைச்சிடலாம் இப்போ நீங்கள் புதுசாக தைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி போட்டுட்டு கண்டிப்பாக அட்ஜஸ்ட் பண்ணி தைக்க முடியாது நீங்கள் அயன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து துணி விலகாது இப்போ நான் பிசுறு தெரியாமல் ஒரு கால் இச்சி மடக்கி அடிச்சிருக்கேன் இப்போ அதை அப்படியே வந்து இப்போ இடுப்பு வந்து நீங்கள் வச்சம் திருப்பலாம் ஆனால் இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வரும் ஃபுல்லாக எடுத்து விட்டுங்க அந்த மாதிரி மாதிரி காட்டன் வச்சு நீங்கள் வந்து நல்ல ஹீட் வச்சு அயன் பண்ணும்போது துணியோடு நல்லா ஒட்டிக்கும் நம்ம எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் கரைச்சி விடலாம் இதில் வந்து டாட் பிடிச்சிருங்க கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கோங்க கீழே வந்து அந்த பக்கம் கால் இன்ச்சு இந்த பக்கம் கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க லென்த் வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு பிடிச்சிருங்க இது ரெண்டையும் கரெக்டாக ஈவனாக வச்சுக்கிருங்க பிடிச்சிட்டிங்கன்னா நமக்கு பிடிச்சதே தெரியாது அதே மாதிரி இந்த பக்கமும் கரெக்டாக ஷோல்டரில் இருந்து சென்டர் பார்த்துக்கிறோங்க பண்ணிவிட்டு பண்ணிட்டு சுருக்கம் இல்லாமல் பாருங்க இப்போ அடுத்தது வந்து நம்ம ஃப்ரெண்ட் பகுதியை வந்து ஓட்டிடலாம் நீங்கள் நேர் மாத்திரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறதுனால துணி கரெக்டாக இருந்ததுன்னா விலகாமல் போட்டுக்கிறோங்க இப்போ சென்டரில் வந்து ஒரு ஊசி குத்திக்கிருங்க எதுக்கும் விலகாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஒட்டில் ஓட்டிடுங்க துணி தையல் வந்து ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் வந்து நம்ம சுற்றி ஓட்டுறதுல தான் இருக்குது அதை கரெக்டாக ஓட்டிட்டீங்கன்னா நமக்கு வந்து ஃபினிஷிங் சூப்பராக வரும் ப்ளவுஸில் வந்து அயன் பண்ணும்போதே கரெக்டாக ஆப்போசிட்டில் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அயன் பண்ணுங்கள் நம்ம திருப்பி பார்க்கும்போது இந்த இதில் வந்து சுருக்கம் வரக்கூடாது சுருக்கம் வந்ததுன்னா ஃப்ரெண்ட்டில் வந்து போடும்போது ஒரு மாதிரி வித்தியாசமாக இழுத்துக்கிட்டுருக்கோம் இப்போ நம்ம அயர்ன் பண்ணி வச்சுருக்கறதுனால எவ்வளோ டக்குன்னு ஓட்டுற மாதிரி இருக்கு பாருங்கள் இல்லைன்னா உங்களுக்கு ஒரு ஒவ்வொரு பக்கம் இழுத்துக்கிட்டே இருக்கும் நம்ம கை வந்து தைச்சிடலாம் இந்த ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட் வரும் ஆம்கூள் ஜாயிண்ட் வரும் இந்த மாதிரி நான் வந்து ஜாயிண்ட் எடுக்கிறது வந்து கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன் நம்ம முன்பாக ஃப்ரண்ட் பகுதி வெட்டுறதுல வந்து இந்த மாதிரி வரும் இந்த கரையை எடுத்து வச்சுக்கிறோங்க இதை வந்து நாலாக கட் பண்ணிக்கிறோங்க கையை ரெண்டாக பிரிச்சுக்கிருங்க அதில் நாலு பீஸ் இருக்கும் நம்ம ரெண்டு ஸ்லீவுக்கு வந்து தனித்தனியா போட்டிருக்க ரெண்டும் ஒரு பக்கம் ஜாயின் பண்ணிடாதீங்க தைக்கும்போது கரெக்டாக போட்டு பாத்துக்கோங்க ரெண்டு ஒரே மாதிரி வர்ற மாதிரி போட்டு பாத்துக்கோங்க தனியாக ரெண்டு கை எடுத்து வச்சுருக்கேன் இந்த மாதிரி துணிலாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து எம்மிங் போட்டுருங்க இது வந்து ஏற்கனவே ரொம்ப கசகசன்னு இருக்க மாதிரி இருக்குது ஒரு மாதிரி நூல் வந்து அதனால் எம்மிங் போட்டிங்கன்னா தையல் பிரித்து விட்டதுக்கப்புறம் ஸ்லீவ் வந்து நீட்டாக இருக்கும் இப்போ நம்ம ஜாயின் போட்டிருக்கிறது வந்து உள்பக்கமாக போட்டுருங்க நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுட்டு கரெக்டாக அந்த கரைப்பகுதி மாத்திரம் உள்ளே போகிற அளவுக்கு ஓட்டு தையல் போட்டுருங்க அதை வந்து பிரித்து விட்டுக்கலாம் லைனிங் பீஸ் வெளியில் வந்துடாமல் அதே மாதிரி இதையும் போட்டுக்கிறோங்க உங்களுக்கு ரெண்டு பக்கம் கரை இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை போடுறதுக்கு ரெண்டு பக்கமே கரை இருக்கிறதுனால நம்ம வந்து உள்ள ஒரு மடக்கு மடக்க வேண்டாம் பிசுறு இல்லை இதில் அதனால அப்படி இதுலையும் வந்து ஓட்டு தையிலே போட்டுருங்க இப்போ இதில் வந்து மெயின் பீஸ் மாத்திரம் எக்ஸ்ட்ரா வெட்டிக்கிருங்க லைனிங் பீஸ் வந்து அளவு வந்து கரெக்டாக வெட்டிக்கிருங்க இப்போ நம்ம வந்து மெயின் பீஸை கரையை மாத்திரம் உள்ள வந்து மடைச்சி விட்ருக்கோம் லைனிங் வந்து அளவு அப்படியே தான் இருக்குது இந்த இறக்கம் வந்து அதில் மாற்றம் வேணால் வெட்டும் போது தையல் சின்ன தையல் வச்சு சுற்றி ஓட்டிடுங்க கையை வச்சு துணியை வச்சு அமுக்கக்கூடாது சும்மா ஒரு சப்போர்ட்டுக்கு மாத்திரம் கை வச்சுக்கிருங்க அப்படியே வச்சு நீங்கள் தைக்கும்போதே போதே அப்போ வந்து துணி வந்து உங்களுக்கு ஒரு பக்கமாக இருக்கும் ஒரே மாதிரி இப்போ சுருக்கம் இல்லாமல் ரெண்டு ஸ்லீவும் தைச்சாச்சு அந்த மாதிரி ஓட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக வரும் இப்போ நம்ம எம்மிங் போட்டு இந்த தையல் வந்து எடுத்து விட்டுறலாம் இப்போ பட்டி அடிச்சிடலாம் இப்போ பட்டி வந்து அளவு பார்த்துருவோம் இப்போ நான் உங்களுக்கு தச்சுட்டு அளவு காமிக்கிறேன் சும்மா அந்த மாதிரி ஒரு அகலமாக ஒரு பிட் எடுத்துக்கிருங்க நீங்கள் மேலே வச்சுட்டாலும் சரி கீழே வச்சு ஒரு பிட்டு வச்சுக்கிட்டாலும் சரி இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும் அது அப்படியே வந்து மடைக்கி ஒரு தையல் போட்டுருங்க அதை வந்து அது மேலே இது அப்படியே மடிச்சிருங்க இது வந்து சும்மா அந்த மாதிரி தச்சு வச்சுக்கிறோங்க நம்ம பிளவுஸ் அளவு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம் நம்ம இன்னொரு பட்டி தச்சுருவோம் நமக்கு வந்து ஒரு பட்டிக்கு தான் துணி இருக்கு இப்போ இந்த மாதிரி நேர் பீஸ் எடுத்துக்கிறோங்க இப்போ இது வந்து ஜாயின் போட்டுக்கிறோங்க அந்த மாதிரி இப்போ துணி தூக்காமல் இருக்க இதில் வந்து ஒரு தையல் போட்டுருங்க இந்த ஒரு லைனிங் பீஸ் வந்து கீழே போட்டுருங்க ஒரு மேலே பீஸ் மேலே வந்து ஒரு பீஸ் போட்டுருங்க இப்போ இது வந்து ஒரு கால் இன்ச்சு மடைக்கு அடிச்சிடும் அதில் பட்டி நம்ம ஓட்டி வச்சுப்போ ப்ளவுஸ் அளவு பார்த்துட்டு நீங்கள் பட்டியை கட் பண்ணிக்கிருங்க அளவு வந்து கரெக்டாக இருக்குது நம்ம இந்த சென்ட்ரு அளவு மாத்திரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு ப்ளவுஸ் அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம் ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு விட்டுருங்க லென்த் வந்து நீங்கள் கணக்கு பண்ணி கட் பண்ணிடுங்க இந்த அகலம் மாத்திரம் வந்து தைக்கும்போது கட் பண்ணிக்கிறங்க இந்த மாதிரி இப்போ அந்த அளவு வந்து அளவு இந்த ரெண்டு பக்கமும் உள்ள அளவு சென்டர் அளவு பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த பட்டியை வந்து கட் பண்ணிக்கிறங்க ஒரு பட்டி கட் பண்ணிவிட்டு அதே அளவுக்கு போட்டுட்டு இன்னொரு பட்டியை வந்து அந்த அளவுக்கு வந்து கரைச்சி விட்ருங்க இப்போ எவ்வளோ ஈஸியாக பட்டி போட்டாச்சு பாருங்கள் இப்போ எவ்வளோ சிம்பிளாக வந்து ஓட்டியிருக்கோம் பாருங்கள் டக்குன்னு வந்து ஓட்டிடலாம் நீங்கள் அயன் பண்ணி மாத்திரம் வச்சுட்டிங்கன்னு சொன்னால் ஈஸியாக ஓட்டிடலாம் வந்து தைக்கிறது வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்தில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து முடிச்சிடலாம் இப்போ இதே மாதிரி நீங்களும் அயன் பண்ணிவிட்டு ஓட்டுங்க ஓட்டினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கும் உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் வரும் ப்ளவுஸு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் நான் நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து இதோட என்ன வீடியோ ஈஸியாக போடுறது அப்படிங்கிறத வந்து பார்க்குறேன் இப்போ இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறந்துடாமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்